வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு தமிழ்நாடு Dindigul மாவட்டத்தில் Dindigul மாவட்டத்திலிருந்து தேனி ரோட்டில் குட்டியப்பட்டி என்ற இடத்துல வந்துட்டு நடைபெற்ற பத்தாம் ஆண்டு கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சியை பற்றின வீடியோ தொகுப்பு தான் வந்துட்டு இந்த வீடியோ பதிவு. இதை வந்துட்டு நடத்துனது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா D A O மற்றும் W A O இணைந்து நடத்திய மாபெரும் பத்தாம் ஆண்டு கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி. இந்த கண்காட்சி வந்துட்டு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. பரிசுகள்லேருந்து உபசரிப்பில் இருந்து இடவசதியில் இருந்து மற்ற எல்லாமே வந்துட்டு அட்மாஸ்பியராக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக மிக நேர்த்தியாக வந்துட்டு நடத்தி கொடுத்தாங்க. ஸோ அந்த டீம் மெம்பர்ஸ் அத்தனை பேருக்குமே வந்துட்டு ஒரு கிளிமூக்கு விசிறிவால் சேவல் வளர்ப்பாளர் அப்படின்ற முறையில் வந்துட்டு முதல்ல வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில நண்பர்களுடைய பேரை சொல்கிறேன். தெரியாமல் ஒன்று ரெண்டு பேர் பேர் விட்டு போயிருந்தாலும் தயவு செஞ்சு வந்துட்டு அதை ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அந்த டீமில் இந்த கண்காட்சிக்காக பாடுபட்ட அத்தனை நண்பர்களுக்கும் வந்துட்டு என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னாக்கும் திரு நெல்சன், திரு சித்திக், திரு கணேசன், திரு பிரபாத், திரு இமாம், திரு உஸ்மான், திரு ஷாஜஹான், இப்படி இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில நண்பர்கள் கவிபாலா, ஸோ இது மாதிரி வந்துட்டு ஒரு சில நண்பர்கள் வந்துட்டு நிறைய பேர் இந்த இதுக்காக வந்து உழைச்சி இந்த கண்காட்சியை வந்துட்டு நல்ல முறையில் நடத்தி கொடுத்தீங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு முந்நூறு சேவல்கள் இந்த கண்காட்சியில் வந்து கலந்துக்குச்சு. ஒவ்வொரு ஆண்டும் சேவல்களுடைய எண்ணிக்கையும் சரி தரமும் கூடிக்கிட்டே தான் போகுது. சேவல் வளர்ப்பாளர்களுடைய எண்ணிக்கையும் கூடுது, ஆர்வமும் கூடுது. அதே மாதிரி இந்த கண்காட்சி நடத்தின டீம் மெம்பர்ஸ் அவங்க கொண்டு வந்து காட்சிப்படுத்தின ஒரு செங்கீரி சேவல் வந்துட்டு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் வந்து விலை கேட்டு கொடுக்கல. ஸோ வந்துட்டு அந்த அளத்துக்கு வந்துட்டு இந்த சேவலுடைய தரத்தையும் வந்துட்டு அவங்க டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஆனால் கமிட்டி சார்பாக வந்து எந்த சேவலையும் வந்து அவங்க ஸ்டேஜுக்கு கொண்டு வரல. ஆனால் காட்சிப்படுத்தினாங்க. அந்த பொன்ற அந்த செங்கீரி சேவல் பார்த்திங்கனாக்கோ வந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் வந்து விலை கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து கொடுக்கல. இந்த கண்காட்சி வந்து பார்த்திங்கனாக்கும் ஒரே இடத்துல தான் கடந்த பத்து ஆண்டாக நடந்துகிட்ருக்கு. இது வந்து முகமது சலீம் அப்படின்னு சொல்லக்கூற சொல்லக்கூடியவருடைய இடத்துல தான் வந்து அவர் இடத்த வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் இந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி நடத்துறதுக்காக வந்துட்டு இடத்த வந்துட்டு கொடுத்து நடத்துறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. அவருக்கும் வந்துட்டு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஸ்டேஜில் ஒவ்வொரு சேவலையும் டிஸ்பிளே பண்ணுறதுக்கு அந் அந்த இடத்துல வந்துட்டு மணல் பரப்பு கொட்டி வச்சு அவங்க வந்து அந்த சேவலை வந்து விடுறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வாகனங்கள் நிறுத்துறதுக்கான அட்மாஸ்பியரு எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலி நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சாப்பாடு விஷயங்கள் பார்த்திங்கனாலும் மிக அற்புதம். வெஜ்ஜில் வந்து இது நான்வெஜ்ஜில் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு மட்டன், சிக்கன் ப்ளஸ் எக்கு இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் நல்லா கிராண்டாகவே வந்துட்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு உபசரிப்பு எல்லாமே வந்து மிக அற்புதமாக இருந்துச்சு. அடுத்த விஷயம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு இதில் ந நம்ம கண்காட்சியில் வந்துட்டு உள்ளூர் மட்டும் இல்லாமல், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, இன்னும் சொல்லப்போனால் குஜராத்தை சேர்ந்த நண்பர்கள் கூட வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க சில பேர் வந்திருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த கண்காட்சியில் கலந்துக்கிறதுக்கு வந்துட்டு ஆர்வம் காட்டியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மிகச்சிறப்பாக வந்து இந்த கண்காட்சி நடைபெற்றுச்சு. இதில் நம்ம சேவல் எந்த சேவல் கலந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும் போன ஆண்டு நம்ம வந்துட்டு கொண்டு போயிருந்தோம். இப்போ இதில் இருக்கிறதான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பொன்றக்கீரி, இந்த பொன்றக்கீரி தான் வந்துட்டு இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இந்த டிஸ்பிளே பண்ணுறது போன ஆண்டு ஷோவில் வந்துட்டு டிஸ்பிளே ஏற்றுனது, ஸ்டேஜ் ஏற்றுனது. இந்த ஆண்டு ஸ்டேஜில் ஏற்றின வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு என்னால் அதை போட முடியல. ஆனால் பரிசு வாங்கின வீடியோ, மற்ற வீடியோ எல்லாமே போட்டிருப்பேன். ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். போன ஆண்டு வந்து அது கூவுற நிலைமையில் இருந்துச்சு. ஆனால் கூவல. ஏன் வந்துட்டு இந்த ஆண்டு அந்த சேவல் பரிசு வாங்கிச்சு அப்படின்னா, போன ஆண்டே வந்து பரிசு பெற தகுதியான சேவல் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரிக்கு வந்துட்டு அந்த சேவல் இருந்தனால தான் அதை நான் ஷோக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அந்த சேவல் வந்து அந்த ஆண்டு பரிசு வாங்கலை, இந்த ஆண்டு வந்து பரிசு வாங்கிருச்சு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சேவல்களை வந்து மேலே வந்துட்டு அதோட மதிப்பீட்டுக்காக வந்துட்டு ஸ்டேஜ் ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து தலையமைப்பு, பெருவெட்டு, முகசுத்தம், அடுத்து பார்த்திங்கனாக்கா வால் விரிப்பு, வால் எண்ணிக்கை, உடல் அமைப்பு, அதோட கம்பீர தோற்றம், கண்ணுடைய நிறம், இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு அவங்க கேர்ஃபுல்லாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணி அதுக்கான மதிப்பெண் போட்டு அதை வந்துட்டு தர வரிசையில் வந்துட்டு இரண்டாம் தரத்தில் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து கொண்டு வர்றது, அதே மாதிரி முதல் தரத்துலேருந்து கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி அவங்க பிரித்து நூறு சேவல்களுக்கு வந்துட்டு பரிசுகளையும் கேடயத்தையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், புதுசாக கிளிமூக்கு விசிறிவால் வளர்க்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அவசியம் எங்கே வந்து கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி நடந்துக்கிட்டாலும் கண்டிப்பாக வாங்க. வந்தீங்கன்னா தான் வந்துட்டு உங்களுக்கு நிறைய வளர்ப்பாளர்களுடைய கான்டாக்ட் கிடைக்கும். கிளிமூக்கு விசிறிவால் சேவல்னால் வந்துட்டு எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி சேவல்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க, எப்படி நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து இந்த இடம் அப்படின்றது வந்துட்டு வளர்க்கணுன்ற ஆர்வப்படுறவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷமான இடம். ஏன்னா நீங்கள் எங்கே போனாலும் வந்துட்டு ஒரே இடத்துல இவ்வளோ சேவல்களையும் இந்த தரத்துலையும் இவ்வளோ வளர்ப்பாளர்களையும் பார்க்க முடியாது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இது ஒரு பொக்கிஷமான இடம். கண்காட்சியை வந்து மிகச் சீரும் சிறப்புமாக வந்து நடத்தி கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக வந்துட்டு திரும்ப திரும்ப நான் கேட்டுக்கிறது என்னென்னா, அவங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி. இப்போ நம்ம சேவல் பார்த்திங்கனாக்கும் வந்துட்டு பொன்றக்கீரி சேவல் இதுதான் வந்துட்டு இந்த முறை வந்து இரண்டாவது பரிசு பெற்றது. அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்து இது வரைக்கும் நம்ம வீட்டில் பிறந்த சேவல்களில் வந்துட்டு இது எல்லாமே வந்து பிறந்த சேவல்கள். ஒரே ஒரு முதல் முறையாக வந்து உடுமலைப்பேட்டை சோலை நான் வாங்கி திண்டுக்கல்ல பரிசு வாங்கின சேவலை தவிர, மயில் சேவலை தவிர மற்ற பரிசு வாங்கினது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் பிறந்து வளர்ந்து அது வந்து ஷோக்கு கொண்டு போய் தான் வந்து பரிசு பெற்றது. ஸோ நான் அதை சொல்லிக்கிறதுல வந்துட்டு பெருமையாகவும் ஒரு கம்பீரமாகவும் நான் கருதிக்கிறேன். நல்ல தரமான கிளிமூக்கு விசிறிவால் சேவல் குஞ்சுகளாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பெரிய பட்டாக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்துட்டு விருப்பப்படணும் வளர்க்கணும்னு சொல்லி தோன்றவங்க வந்துட்டு ஏன் நம்மள்ட்டையும் இருக்குது. டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வந்துட்டு நான் சொல்கிறது என்னென்னா, கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சிக்கு புதுசாக வளர்க்கக்கூடிய நண்பர்கள் வந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அதற்கான முழு அனுபவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே.